விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் நரிக்குடி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் TV சந்திரன் அவர்கள் தலைமையில் விருதுநகர் கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் TP ராஜா அவர்கள் நரிக்குடி மேற்கு ஒன்றிய மாணவரணி ஒன்றிய தலைவர், கிளை கழக செயலாளர் மற்றும் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் அம்பலம், மாணவரணி ஒன்றிய செயலாளர் சரவணன், இளைஞரணி ஒன்றிய செயலாளர் மச்ச ராஜசேகர், கிளை கழக செயலாளர்கள் ராமச்சந்திரன், கணேசன், சாலை இழுப்பகுளம், அம்மா பிரதீப் மற்றும் IT wings நிர்வாகிகள் அன்பரசன், அதியமான், சாத்தர் சசிகுமார் மற்றும் நரிக்குடி மேற்கு ஒன்றிய பிற அணி செயலாளர்கள், கிளை கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக மாவட்ட கழக நிர்வாகிகள், தாய்மார்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதில் சுமார் 5000க்கும் மேற்பட்ட கட்சி உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களை வரவேற்க காரியாபட்டியில் கலந்து கொண்டனர்.
மேற்கொன்றிய கழக செயலாளர் அருமை டிவி சந்திரன், மேற்கொன்றிய கழக செயலாளர் அருமை டிவி சந்திரன், மேற்கொன்றிய கழக செயலாளர் அருமை டிவி சந்திரன், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
தினமுல்லை செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.